அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் வெற்றி பெறும் தொகுதிகள். 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. காங்கிரஸ் கட்சியானது தமிழகத்தில் 9 தொகுதிகளையும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என 10 தொகுதிகளை திமுக அணியிலிருந்து பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி தென் தமிழகத்திலேயே அதிக தொகுதிகளை பெற்றுள்ளது. காங்கிரஸ் பெற்ற 10 தொகுதிகள் எவை என்றும் அந்த 10 தொகுதிகளில் எந்தெந்த தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்றும் நாம் காணலாம். திருவள்ளூர் தனி தொகுதி, கிருஷ்ணகிரி தொகுதி, கடலூர் தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி, கரூர் தொகுதி, சிவகங்கை தொகுதி, விருதுநகர் தொகுதி, திருநெல்வேலி தொகுதி, கன்னியாகுமரி தொகுதி மற்றும் புதுச்சேரி என மொத்தம் 10 தொகுதிகளாகும். இதில் முதலாவது தொகுதியாக பார்க்க போவது திருவள்ளுவர் தொகுதி. திருவள்ளுவர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முன்னாள் IAS அதிகாரியான சசிகாந்த் செந்தில் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இதேபோன்று அதிமுக சார்பில் தேமுதிகவிற்கு இத்தொகுதி வழங்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் சார்பில் நல்லதம்பி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாலகணபதி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீஷ் சந்தர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியில் பறையர்கள் கணிசமாக செறிந்து வாழ்கிறார்கள். இத்தொகுதியில் பறையர்களை தொடர்ந்து வன்னியர்கள், நாயுடுகள் போன்றோர்களும் அதிக அளவு வாழ்ந்து வருகிறார்கள். இத்தொகுதியில் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது இங்கு ஜெயக்குமார் சிட்டிங் எம்பியாக இருந்து வருகிறார். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி காங்கிரஸ் கட்சி இங்கு அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கோபிநாத் அவர்களும், அதிமுக சார்பில் ஜெயபிரகாஷ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நரசிம்மன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வித்யா வீரப்பன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கிருஷ்ணகிரி தொகுதி காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாக இருந்து வருகிறது. கிருஷ்ணகிரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கென்று தனித்த செல்வாக்கும் உள்ளது. கிருஷ்ணகிரி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியே அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. கடலூர் தொகுதி. கடலூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அன்புமணி ராமதாசின் மச்சானான விஷ்ணு பிரசாத் அவர்களும், அதிமுகவானது இந்த தொகுதியை தேமுதிகவிற்கு விட்டுக் கொடுத்துள்ளது. தேமுதிக சார்பில் இங்கு முன்னாள் பண்ருட்டி எம்எல்ஏவான சிவக்கொழுந்து அவர்களும், பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இங்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான தங்கர் பச்சான் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஓய்வு பெற்ற ஆசிரியரான மணிவாசகம் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கடலூர் தொகுதியில் வன்னியர்கள் செறிந்து வாழக்கூடிய தொகுதி. இதற்கு அடுத்து பறையர்கள், நாயுடுகள், இஸ்லாமியர்கள் போன்றோர்கள் செறிந்து வாழ்கிறார்கள். இங்கு காங்கிரஸ் கட்சியே அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. கரூர் நாடாளுமன்ற தொகுதி. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான திருமதி ஜோதிமணி அவர்களும், அதிமுகவின் சார்பில்
திரு தங்கவேல் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வி. செந்தில்நாதன் அவர்களும்,
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கருப்பையா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கரூர் தொகுதியில் மீண்டும் ஜோதிமணி அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இங்கு கொங்கு வேளாள கவுண்டர்களே கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களே இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் இருக்கிறார்கள். மயிலாடுதுறை தொகுதி. மயிலாடுதுறை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருமதி சுதா அவர்களும், அதிமுகவின் சார்பில் பாபு அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில்
மா.க. ஸ்டாலின் அவர்களும்,
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருமதி காளியம்மாள் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். மயிலாடுதுறை தொகுதியில் வன்னியர்கள் செறிந்து வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து முக்குலத்தோர், முத்தரையர்கள், பறையர்கள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக வன்னியர்களே உள்ளார்கள். இங்கு காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தற்பொழுதைய எம்பியான கார்த்திக் சிதம்பரம் அவர்களே மீண்டும் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் திரு சேவியர் தாஸ் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேவநாதன் யாதவ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருமதி எழிலரசி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு வலிமையான வேட்பாளர்கள் எவரும் நிறுத்தப்படவில்லை கார்த்திக் சிதம்பரத்தை எதிர்த்து. எனவே கார்த்திக் சிதம்பரமே அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு மாணிக்கம் தாகூர் அவர்களும் தேமுதிகவிற்கு இத்தொகுதியை ஒதுக்கியுள்ளது. இங்கு தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரின் மகனான திரு விஜய பிரபாகர் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருமதி ராதிகா சரத்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு மீண்டும் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறும். சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்களே மீண்டும் இங்கு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. விருதுநகர் தொகுதியில் முக்குலத்தோர் செறிந்து வாழ்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து நாயுடுகள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாடார்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களும், அதிமுகவின் சார்பில் திருமதி ஜான்சி ராணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எம்எல்ஏவான திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருமதி ப சத்யா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரையிலும் நேரடி போட்டி என்பது நயினார் நாகேந்திரனுக்கும் காங்கிரஸ் கட்சியின் ராபர்ட் புரூஸுக்குமே என்று கூறப்படுகிறது. திருநெல்வேலி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. நயினார் நாகேந்திரன் இரண்டாவது இடத்தை தான் பெறுவார் என்று கூறப்படுகிறது. திருநெல்வேலி தொகுதியில் கணிசமாக நாடார்கள், முக்குலத்தோர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், பிள்ளைகள் நாயுடுகள் கணிசமாக வசிக்கிறார்கள். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாடார்கள் இருந்து வருகிறார்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தற்பொழுதைய எம்பியான திரு விஜய் வசந்த் அவர்களே மீண்டும் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு காங்கிரஸ் கட்சியே மீண்டும் வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரி தொகுதியில் நாடார்கள் செறிந்து வாழ்கிறார்கள். இதில் இந்து கிறிஸ்துவர்கள் என்றும், இதேபோன்று பிள்ளைகள் இந்து கிறிஸ்துவர்கள் என்றும், மீனவர்கள் போன்றோர்கள் அதிக அளவு வசிக்கிறார்கள். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாடார்களே உள்ளார்கள். இங்கு நேரடி போட்டி பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் விஜய் வசந்துக்கு என்று கூறப்படுகிறது. இதில் விஜய் வசந்த் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. புதுவை நாடாளுமன்ற தொகுதி.
புதுவை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில்
சிட்டிங் எம்பியான வைத்தியலிங்கம் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நமச்சிவாயம் அவர்களும், அதிமுகவின் சார்பில் தமிழ்வேந்தன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மேனகா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு பாரதிய ஜனதாவின் நமச்சிவாயத்திற்கும் காங்கிரஸ் கட்சியின் வைத்தியலிங்கத்திற்குமே நேரடி போட்டி என்று கூறப்படுகிறது. இங்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய வைத்திலிங்கம் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி போட்டியிடக்கூடிய 10 தொகுதிகளில் 8 தொகுதிகள் வரையிலும் காங்கிரஸ் கட்சியால் மிக சுலபமாக வெற்றி பெற்றுவிட முடியும் என்றும், மீதம் 2 தொகுதிகளில் கடும் போட்டி நிலவும் என்றும் கூறப்படுகிறது. அதில் ஒன்று புதுச்சேரி தொகுதி என்றும் கூறப்படுகிறது. நன்றி.